வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு ஒரு வெங்காயம் பொன்னிறம் வர அளவுக்கு நல்லா வதக்கி எடுத்துக்குவோம். அதனால் நாலு முட்டை சேர்த்துருக்கேன். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், மூளை பொரியல் ஈஸியாக செம்மையாக சூப்பராக எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாமா? வாங்க பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு ஒரு கடாயை எடுத்து வச்சு அடுப்பை பற்ற வச்சுக்கிட்டு தேவையான அளவு ஆயில் சேர்த்துக்குவோம். ஆயில் காஞ்சதும் ஒரு டேபிள் ஸ்பூன் சோம்பு சேர்த்துக்கலாம். பொடியாக கட் பண்ண கருவேப்பிலை கொஞ்சோண்டு சேர்த்துக்குவோம். ஒரு பெரிய வெங்காயத்தை பொடிசாக நறுக்கி அதை சேர்த்துக்கலாம். வெங்காயம் பொன்னிறம் வர அளவுக்கு நல்லா வதக்கி எடுத்துக்குவோம். நல்லா வெங்காயம் வதங்கி வந்துருச்சு. இந்த ஸ்டேஜில் ஒரு நாலு முட்டையை உடச்சி ஊற்றிக்கலாம். ரெண்டு ரெண்டு மூளைக்காண்டி நாலு முட்டை சேர்த்துருக்கேன். நீங்கள் ஒரு மூளைனா ரெண்டு முட்டை சேருங்க. நான் அப்புறம் ரெண்டு மூளை சேர்த்துக்கிறதுனால நாலு முட்டை சேர்த்துருக்கேன். இப்போ தேவையான அளவு சால்ட்டு சேர்த்துக்கலாம். சால்ட்டு சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி கிளறி விடுவோம். முட்டை லைட்டாக வேகிற அளவுக்கு மட்டும் கிளறி விடுவோம். இப்போ ரெண்டு மூளை எடுத்து வச்சுருக்கேன், அதை சேர்த்துக்கலாம். மூளையை மூளையும் சேர்த்து அதை நல்லா உடச்சி விட்டு மூளையை நல்லா கிளறி கிண்டி விடுவோம். முட்டை போட்டிருக்கதே தெரியாத அளவுக்கு நல்லா பொடிசாக கல வேக விட்டு இது பண்ணி விடணும். அப்போ தான் இந்த மூளையும் முட்டையும் சேர்ந்து சாப்பிடையில செம்ம டேஸ்ட்டாகவும் இருக்கும்.
முட்டை ஏன் சேர்க்குறதுனா மூளை வந்து ஒரு வளவளப்பு தன்மை இருக்கும், அது இருக்கக்கூடாதுங்கிறதுக்காண்டி முட்டை சேர்க்குறது. இப்போ வந்து ஒரு டேபிள் ஸ்பூன் மஞ்சள் தூள் சேர்த்துக்கலாம். ஒரு அரை டேபிள் ஸ்பூன் காரத்துக்கு ஏற்ப ஒரு டேபிள் ஸ்பூன் மிளகாத்தூள் சேர்த்துக்குவோம். சேர்த்து மிக்ஸ் பண்ணி எடுத்துக்குவோம். இப்போ அந்த மூளையும் முட்டையும் நல்லா வேகிற அளவுக்கு மிக்ஸ் பண்ணி எடுத்துக்குவோம். வேகிற அளவுக்கு கிண்டி விட்டுக்கிட்டே இருக்கணும், அப்போ தான் அடி பிடிக்காது. பாருங்கள், முக்கால்வாசி வெந்துருச்சு. இன்னும் கால்வாசி வேகணும். நல்லா கிளறி விட்டு வேக விடுவோம். பாருங்கள் பாருங்கள் மூளை சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு சொல்லுங்கள். ஈஸியாக நம்ம வீட்டிலேயே செய்யலாம். இந்த ரெசிபி பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம போடுற வீடியோ நோட்டிஃபிகேஷனாக வரும். பாய், சி you. இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம்.